அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது முப்பத்தி ரெண்டாவது சீசன். அல்ஹம்துலில்லா, இந்த சீசனில் வந்து ஒரு இருபத்தி ஒரு பேர் பதில் சொல்லியிருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லா. அதில் பார்த்தீங்கன்னா நிலுஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், சபீனா கும்பகோணம், ரஹ்மத்துல்லா சீர்காழி, சஃபியா மண்டபம், ரஜீமா நாகப்பட்டினம், நபீமா பேகம் கோயம்புத்தூர், உம்மு ஐமன் கும்பகோணம், தாஜ்பானு சிவகங்கை, ரஹபியா அமான் புதுமடம், ரிஸ்மியா பேகம் மண்டபம், மஹதி கோயம்புத்தூர், ஜாஸ்மின் திருநெல்வேலி, மகாராஜ் மதுரை, அப்துல் திண்டுக்கல், கோ இஸ்மாயில் சேரன் கோவில், அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம், ரம்ஜான் பேகம் கருங்காலக்குடி, ஜுபேரியா கொடைக்கானல், அப்புறம் சபீனா கொடைக்கானல், அல்முபீனா மண்டபம், ரேஷ்மா பேகம். அவங்க ஊருடைய பேர் சொல்லலை. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இருபது பேர் இருக்குது இதில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. மறுபடியும் எண்ணிடுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. இருபது பேர் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போது இதுலேருந்து ஒரு நாலு பேப்பர் நம்ம எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். எடுமா, இங்கே இங்கே இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, கிட்ட வா. ஏய் இப்படி வா, இங்க வாப்பா.
ஹஸ்ரத் வாங்க.
ஏய் அப்படி தள்ளி வைக்காத, தள்ளி வைக்காத. இங்கே இங்கே வா, இங்கே வா சொல்கிறேன். வா வாப்பா, டக்குன்னு வா, உள்ள வா.
ஹஸ்ரத் வாங்க.
வந்து நீ எடுத்து வச்சுட்டு போயிடு வா.
இப்படியே வச்சிருந்தேன் ஹஸ்ரத்.
அட வாப்பா, வைக்கப்படாது.
வானா ஹஸ்ரத்.
சரி வா, இந்த பேப்பரை எடுத்து இப்படி வை. அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது.
நாலு அப்படியே எடுத்துக்கணுமா?
குலுக்கல்ன்றது குலுக்கி தான் எடு, எடு குலுக்கி எடுப்பா. ம் இப்போ கூட அப்படிதாங்க.
சரி.
இப்போ நாலு பேர் வந்திருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இஸ்மாயில் சேரன் கோயில், இந்த நிலூஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், ரம்ஜான் பேகம் கருங்காலக்குடி, அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம். அல்ஹம்துலில்லா ஒரு நாலு பேர் பதில் சொல்லியிருக்கிறேங்க. இன்ஷால்லா அந்த ஸ்க்ரீனில் அவங்க பேர் நான் காட்டுவேன். அதே மாதிரி முதல்ல பதில் சொன்னவங்க அவங்களுக்கு எப்படி வச்சுருக்கேன்னா, ரமலானுடைய மூன்று நாட்கள் யார் ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். ஏன்னா வந்து நான் வந்து எழுதாமல் விட்டுட்டேன் கொஞ்சம், ஏன்னா பள்ளிவாசலுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதை சுற்றிட்டு இருக்கேன். அதனால் வந்து ரமலானுடைய மூணு நாட்கள் யார் வந்து ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறீங்களோ அவங்கள வந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக பதில் சொன்னாலும் சரி, இல்லை ஒரே நபர் மூணு நாளும் பதில் சொன்னால் அவருக்கு பரிசு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா குலுக்கல்ல போட்டு இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு பரிசு கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்மாயில் தான் ஃபஸ்ட்டு பரிசு. பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் யார் ஃபஸ்ட்டு அந்த ரமலானுடைய மூன்று நாட்கள் சரியாக பதில் சொல்கிறீங்க அப்படின்றது. ஸ்பெஷல் கேள்வி ஒரு ஒன்று கேட்டிருந்தேன். அதில் வந்து கொடைக்கானல்லேருந்து ஒருத்தவங்க பதில் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பேரும் வந்து இந்த ஸ்க்ரீனில் நான் மென்ஷன் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த சீசன் மாதிரியே வந்து ரமலானுடைய நாட்கள்லேயும் நல்லா பதில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதில் இன்னும் கிராண்டாக நம்ம பரிசு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம். இதே மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பள்ளிவாசல்களுடைய வேலை நல்ல முறையில் நடைபெறணும் அப்படின்றதுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதிக அதிகமாக இந்த பள்ளிவாசல்களுடைய வீடியோ வந்ததுன்னா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.